ஆமையா.
பேராசிரியராக வேலை செய்யக்கூடிய எனக்கு அன்பளிப்பு தந்து யூடியூப்ல நம்ம வீடியோ பார்த்துட்டு அட்வான்ஸ் தந்தாப்ப நாட்டாம.
எனக்கு அன்பளிப்பு தந்து ஓஹோ ஓஹோ அப்படி யூடியூப் யூடியூப் பார்த்து.
ஒரு நேரத்து நைட்டு பாட்டு தான். ஆமா, ஆறு மணில இருந்து பத்து மணி வரை படிச்சா போதும், பெர்மிஷன் எங்களுக்கு அவ்வளவுதான் கிடைச்சதுன்னு சொன்னாரு.
சரி. ஓஹோ அப்படி.
ஆரம்பிக்கிறதுக்கே எட்டு மணி ஆயிப்போச்சு.
எட்டு மணி ஆகி போச்சு.
அப்பேற்பட்ட அம்மாளாகப்பட்ட இந்த சந்தனமாரி அம்மாவுடைய வாசல்ல நாகலோக பட்டணத்திலே நாகக்கன்னி பெற்றெடுத்த இந்த சந்தனமாரி அம்மா, உச்சினி மாகாளி அம்மா, மாரியம்மா அவருடைய வாசல்ல எங்களுக்கு வாய்ப்பு தந்த அன்பு உள்ளங்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு அம்மாளுடைய கதையை படிக்கணும்.
வாசல்ல அம்மா என் மாகாளி வாசல்ல ஆமையா. ஓஹோ படிக்கணும்.
நேரம் கம்மி, அப்ப வளவளன்னு பேசிக்கிட்டு இருந்தோம்னு வச்சுக்கிடுங்க, உங்களுக்கு போர் அடிச்சிரும்.
கம்மி, ஒன்றும் வேலைக்கு ஆகாது. ஓ போரு.
இப்ப இருபது பேர் உட்கார்ந்து கவனிச்சுக்கிட்டு இருக்கு, இன்னும் வெளியில நிக்கவங்கன்னா உள்ள வரணும்.
ஓஹோ வரணும்.
அப்ப நாங்க படிக்கக்கூடிய கதையை கேட்டாதான் வருவாங்க.
ஓஹோ அப்படி.
என்ன அம்மாளாகப்பட்ட இந்த சந்தனமாரி அம்மா கதையை படிக்கணும்னு வச்சுக்கிடுங்க, ஒரு வார நாளும் படிக்கலாம்.
ஆமா. ஆமாண்ணா. ஓஹோ ஒரு வாரம்.
இவ அட்டகாளி எட்டு பேரும் நாகலோக பட்டணத்துல பிறந்தா பத்தியல, இவ எட்டு பேருடைய கதையை நம்ம படிக்கணும்னா ஏழு நாலு நாள் நம்ம இருந்து என்ன செய்யலாம், படிக்கலாம்.
ஆமா ஆமாய்யா. படிக்கணும்னா ஓஹோ ஒரு வாரம் படிக்கலாம்.
என்ன இருந்தாலும் நமக்கு ஒதுக்கி இருக்கக்கூடிய நேரத்தினுடைய அடிப்படையை கருத்தில் கருத்தில் கொண்டு எவ்வளவு தூரம் இந்த கதையை சொல்ல முடியுமோ அவ்வளவு தூரம் நம்ம என்ன செய்யும், சுருக்கி அம்மா கதையை கொண்டு போக போறோம்.
ஆமா. ஆமாய்யா. ஆமாய்யா. படிக்கணும். ஓஹோ கொண்டு போறோம்.
நீங்க யாருமே வீட்டுக்கு போக கூடாது, உட்காந்து கதையை கவனிக்க. இன்னைக்கு நல்லா சாப்பிட்டாச்சு, ரெண்டு கூட்டு உள்ள போயிட்டு
ஆமா சாப்பிட்டாச்சு, இனி தூக்கம் வரக்கூடாது, தூங்கப்படாது. ஆமையா.
ரெண்டு கூட்டு உள்ள போயிட்டு அழகான பாயாசம் அப்பளம் வச்சு நானும் சாப்பிட்டு வந்துட்டேன்.
ஆமாண்ணே. சரி.
என்ன அதனால எல்லாரும் உட்கார்ந்து நீங்க கதையை கவனிக்கிய.
ஆமா. சரி.
சாஸ்தாவை பிறவி செஞ்சதுக்கு அப்புறம் தான் அம்மா பிறப்பா என்பது ஐதீகம்.
ஆமையா. ஓஹோ
எந்த ஒரு ஆலயத்துல நம்ம வில்லிசை படிக்க போனாலும் முத முதல்ல நம்ம யாருக்கு வில்லு படிக்கணும்?
ஆமாண்ணே. யார் யாருக்கு?
தர்மஞான சாஸ்தாவாகப்பட்ட கலியுக தெய்வமாகப்பட்ட ஐயனார் கதையை செஞ்சு பிறவி செய்யணும்.
ஆமாண்ணா. ஓஹோ ஐயனார்.
என்ன சாஸ்தா பிறந்தால் மட்டும்தான் சந்தனமாரியம்மா உள்ள வருவா.
ஆமா. ஆமாண்ணே. ஓஹோ அப்படி.
அதெல்லாம் அவ கரையிலே உட்காந்துக்கிடுவா.
ஓஹோ கரையில.
ஏற்கனவே அவ சொல்லியிருக்கா, நான் இருக்க இடத்துக்கு மேல நீங்க போக கூடாது, கரையில பூரா செருப்பு போட்டு லாந்த கூடாதுன்ட்டு.
சரி சரி.
எனக்கு இந்த விவரம் தெரியாது.
ஓ அப்படியா?
வந்ததுக்கு அப்புறம் தான் அவ கதையை படிக்கும் போது தெரியுது அவ எப்படி வந்தா அப்படின்ட்டு.
ஓஹோ அப்படி.
இருந்தாலும் அவன் நாகலோக பட்டணத்துல எப்படி பிறந்தாங்க கூடிய விவரத்தை உங்களுக்கு சொல்லணும்ல.
சொல்லணும் சொல்லணும்.
தர்மஞான சாஸ்தாவை பிறவி செஞ்சிடலாமா?
ஆ செஞ்சிடலாம்.
பாதி மதி மான்மழுவும்
ஆ
கங்கையோடு பாம்பணிந்த பார்வதியை மனம் புரிந்த ஆதி சிவன் கலிதமது மோகமாகி அர்ச்சுதன் எம்பெருமான் இருகரத்தினால் ஏந்த
ஓ
மேதினில்
ஆமையா.
அரிக்கும் சிவனுக்கும் வந்து பிறந்த சாஸ்தா பிறந்தது பங்குனி மாதம் புதன்கிழமை உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தார்.
ஆமையா. ஓஹோ.
பங்குனி மாசம் ஆனா காலையில எங்க எங்க சாஸ்தா கோயில் இருக்கோ பொங்கல் புளியோதரை இட்லி எள்ளுப்பொடி இடிச்சு வச்சுட்டு கிளம்பி போவோம் பத்தியா?
ஆமையா. ஆமா ஆமா.
அப்பேற்பட்ட தர்மஞான சாஸ்தா பிறந்த மாதம் பங்குனி மாதம் புதன்கிழமை உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தார்.
ஆமையா. ஓஹோ, பிறந்தார்.
அவர் பிறந்த கிரகம் என்னவென்று தெரியுமா ஐயா?
என்ன ஐயா?
சாமி பங்குனி மாதம் புதனது உத்திரம்
ஆ பங்குனி மாதம் புதன உத்திரம்
பௌர்ணம பஞ்சமி கடக லக்கணத்தில்
பௌர்ண கடல கிணத்தில்
இந்திரமாகவே அமிர்த யோகத்தில்
இந்திரமாகவே அமித லோகத்தில்
ஆதிக்கும் சிவனுக்கும் பிள்ளையாய் பிறந்தார்.
ஆதிக்கும் சிவனுக்கும் பிள்ளையாக பிறந்தார்.
கையில் பிறந்தவர்க்கு கையனார் என்றும்
கையிலே பிறந்தவர்க்கு கையனார் என்றோ,
ஆதியிலே உள்ளவர்க்கு ஐயனார் என்றும்
ஏ ஆதியில உள்ளவர்க்கு ஐயனார் என்றோ, ஏ ஐயனார் ஐயனார், ஏ ஹரிகர சுத ஐயனார், ஏ ஐயனார் ஐயனார், அவர்க்கு வேல் ஐயனார், ஏ ஐயனார் ஐயனார், ஏ சொரிமுத்து ஐயனார், ஏ ஐயனார் ஐயனார், ஏ ஆரியங்காவூர் ஐயனார், ஏ ஐயனார் ஐயனார், ஏ சூச்சமுடையார் ஐயனார், ஐயன் பிறந்தாரு அகிலமெல்லாம் காட்டிடவே, ஆளை பிறந்தாரு சங்கடங்கள் போட்டிடவே, பொன்னால பூநூலா பொன்வெளித்த தாழ்வடாமா, வெள்ளியான பூநூலா
சுவாமி ஐயனார் ஐயனார் ஹரிகர சுதன் ஐயனார் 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 கொற்குவேல் ஐயனார் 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 சொரிமுத்து ஐயனார் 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 ஆரியங்காவு ஐயனார் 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 சூச்சமுடையர் ஐயனார் ஐயன் பிறந்தானே அகிலமெல்லாம் காத்திடவே சாமி பிறந்தானே சங்கடங்கள் போக்கிடவே பொன்னால பூநூலா பொன்பரித்த தாழ்விடமா வெள்ளியால பூநூலா வகவகைய தாழ்விடமா ஆனை புலி கூட்டத்தோடு ஐயன் பிறந்தானே அகிலமெல்லாம் காத்திடவே சாமி பிறந்தானே சங்கடங்கள் தீர்த்திடவே.
தாழ்வடமா, ஆனை புலி கூட்டத்தோட ஐயன் பிறந்தாரு அகிலமெல்லாம் காட்டிடவே, சாமி பிறந்தாரு சங்கடங்கள் தீர்த்திடவே.
இப்படியாக இந்த ஆயாக்கப்பட்ட அட்டகாளியர்கள் எட்டு பேரும் கொலுவிருக்கக்கூடிய இந்த ஆலயத்துல என் அம்மா இந்த சந்தன மாரியம்மா இருக்கக்கூடிய இந்த ஆலயத்துல அரிக்கும் சிவனுக்கும் வந்து ஹரிகர சுதன் ஆனந்த சித்தன் ஐயன் ஐயப்ப சுவாமியாக கலியுக தெய்வமாக என் தர்மஞான சாஸ்தா வந்து பிறந்தாரே.
ஆமையா. ஆலயத்துல ஆமண்ணா. ஆமையோ. ஏ. ஆ.